வணக்கம். சற்றுமுன் தமிழக அரசு ஊழியர்கள் இருபத்தி ஒரு மாத நிலுவைத் தொகை சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த இருபத்தோரு மாத நிலுவைத் தொகை சார்ந்து அறிவிப்பை யார் வந்து வெளியிட்டிருக்காங்க, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வந்து வெளியிடப்பட்டுள்ளது என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். திமுக அரசு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாததால் அரசு ஊழியர்கள் அதிருப்தியில் உள்ளனர். பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். திமுக அரசு ஆட்சி அமைந்து நான்கு ஆண்டுகள் முடிவடைய உள்ள நிலையில் தங்களது கோரிக்கைகளை செயல்படுத்தாமல் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வரும் அரசுக்கு எதிராக அரசு ஊழியர்கள் அமைப்பு அதிருப்தியில் உள்ளது. இந்த நிலையில்தான் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த மாதம் அமைச்சர்கள் கொண்ட குழுவை அமைத்தார். இந்த குழு அரசு ஊழியர்கள் சங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும், சரண் விடுப்பு சலுகையை மீண்டும் வழங்கிட வேண்டும், தமிழ்நாடு அரசு அலுவலர்களுக்கு வழங்கிய ஏழாவது ஊதியக்குழு நிர்ணயத்தில் இருபத்தோரு மாத நிலுவைத் தொகையினை பணியாளர்களுக்கு வழங்காமல் நிலுவையாக உள்ளதால் அதனை விடுவித்து இருபத்தோரு மாத நிலுவைத் தொகையினை வழங்கிட வேண்டும் என்பது உட்பட பத்து அம்ச கோரிக்கையை வைத்தது. இதன்படி பட்ஜெட் கூட்டத்தொடரில் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் காத்திருந்தார்கள். ஆனால் அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்த அறிவிப்பு வெளியாகவில்லை. அரசு ஊழியர்களுக்கு சரண் விடுப்பு சலுகை அடுத்த ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் பழைய ஓய்வூதிய திட்டம் சார்ந்து எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. இதனால் அரசு ஊழியர்கள் போராட்டத்திற்கு தேதி குறித்தனர். தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரத்தில் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினர். சரண் விடுப்பு குறித்து தமிழக பட்ஜெட்டில் வெளியான அறிவிப்பு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை வஞ்சிக்கும் செயல் என்று விமர்சித்தனர். கடந்த நான்கு ஆண்டுகளில் முதலமைச்சரை ஏழு முறை சந்தித்திருக்கிறோம். இதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. எனவே தமிழக அரசு வருகின்ற முப்பதாம் தேதி, அதாவது மார்ச் மாதம் முப்பதாம் தேதிக்குள் அரசு ஊழியர்கள் கோரிக்கை தொடர்பான அறிவிப்பை நூற்றி பத்து விதியின் கீழ் வெளியிடும் என்று எதிர்பார்ப்பதாக கூறியிருக்கிறார்கள். இல்லை என்றால் எங்கள் உயர்மட்ட குழு மார்ச் முப்பதாம் தேதி கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிக்கும் என்று அரசு ஊழியர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.